ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு குழம்பு தாங்க. சிம்பிளாக செய்யலாங்க, நீட்டாக செய்யலாங்க. பெண்கள் வந்து 3 வேளையுமே சமைக்கணுங்க. அந்த டைமில் என்ன செய்கிறதுனே தெரியாதுங்க. நம்ம யோசிச்சு கொண்டே இருப்போம். அந்த டைமிங் தான் வேஸ்ட் ஆகுமே தவிர நம்ம வந்து சீக்கிரமாக சமையல் செய்ய மாட்டோம். யோசிக்காமலே டக்குன்னு ஈஸியாக வேகமாக சுவையான ஹெல்த்தியான குழம்பை வந்து செய்யலாங்க. பச்சை பயிரில் பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு 1/2 கேஜி எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கல் இல்லாமல் கரெக்டான பச்சை பயிராக வாங்கிக்கோங்க. கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வேகக்கூடாதுங்க, ரொம்பவும் வேகாமவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியம் ஸ்டேஜ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிர் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆரோக்கியமான உணவு வகைகளில் ஒன்று இது பச்சை பயிர் தாங்க. எங்கள் கிராமத்தில் எனக்கு கிடைக்கிற, அதாவது நிலத்தில் விளைந்த பச்சை பயிர் தாங்க நான் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜுக்கு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பச்சை பயிர் குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாணல் எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கோல்டு வின்னர் ஆயில் தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது வேர்க்கடலை எண்ணெய் ஆட் பண்ணாலே இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. அந்த ஸ்டேஜில் சீரகம் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் வந்து ஒரு 5 வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து ஒரு பெரிய பூண்டு வந்து இந்த மாதிரி தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கறிவேப்பிலை வந்து ஒரு கொத்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. எல்லா சாப்பாட்டுலேயுமே நம்மளுடைய கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, பெரிய வெங்காயம் 1 சின்ன சின்னசாக கட் பண்ணி நான் வந்து சேர்த்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் இருக்குங்க. சூப்பரான சுவையை கொடுக்குங்க. பச்சை பயிறு குழம்புக்கு வந்து சூப்பரான சுவையை கொடுக்குங்க. அதனால் சின்ன வெங்காயத்தை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆனியன் வந்து ஃப்ரை ஆகணுங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆனியன் வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகுங்க. 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள்தூள் வந்து பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்குங்க. ஆன்டிபயாட்டிக் வந்து அதிகமாக உள்ளதுங்க. இந்த சளி தொல்லை, நெஞ்சு சளி இதெல்லாம் தீர்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் தூள் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக உள்ளதுங்க. இந்த ஆனியன் வந்து நல்லா சுருள சுருள வதங்கணுங்க. அந்த ஸ்டேஜில் வந்து 1 டீஸ்பூன் வந்து பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
பழுத்த பழம் வந்து ஒரு நான் 4 தக்காளி வந்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வந்து நம்ம முழுசாகவும் போடலாங்க. ஆனால் முழுசாக போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வதங்காதுங்க. நம்ம குயிக்காக செய்யறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். அதனால் சீக்கிரமாக இருங்க. அந்த தக்காளி வந்து ஃப்ளேவர் வந்து நல்லா சீக்கிரமாக வதங்கி வந்துடுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி சுருண்டு வரணுங்க. அந்த ஸ்டேஜில் நான் வீட்டு மிளகாய்த்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் வந்து 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்குங்க கலருக்காக. நெக்ஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வைத்த பச்சை பயிரை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க, கொஞ்சமாகவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. கரெக்டான ஸ்டேஜில் இருக்கணுங்க. பச்சை பயிரை பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. இதில் என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயிரில் வந்து பார்த்திங்கன்னா ஹை ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குதுங்க. இதனால் குழந்தைங்களுக்கு நம்ம ரெகுலராக டெய்லியுமே மார்னிங்கில் சப்பாத்தி கூட இந்த பச்சை பயிறு குழம்பு செஞ்சு கொடுக்கும்போது பசங்க வந்து வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்குங்க. இம்யூனிட்டி பவரும் அதிகமாகுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு வந்து ஆன்டிபயாட்டிக் வந்து சூப்பரான ஒரு சைல்டாக வருவாங்க. சின்ன வயசு குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி ஃபீவர் வருங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரோட்டீன் கண்டென்ட் உள்ள நட்ஸுங்க, கொட்டைகள் இது மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தாங்கன்னா குழந்தைங்களுடைய வளர்ச்சி வந்து சீராகும். ப்ளஸ் உடல் நலமும் சீராகுங்க. வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கட்டுங்க. லாஸ்ட்டாக வந்து நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. துருகிய தேங்காய் துருவல் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி தழையை கொஞ்சம் சர்வ் பண்ணி ஆட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்குங்க. ஆரோக்கியமான பச்சை பயிறு குழம்பு வந்து தயாருங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கில் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பச்சை பயிறு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பரோட்டா சாப்பிட்லாம். ப்ளஸ் வந்து அப்பளம் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.